இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. தொற்று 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 நோய்கள் உலகத்தில் பரவி கொண்டிருக்கும். ஒவ்வொரு மிருகங்களாலோ பறவைகளாலோ மனிதருக்கு தொற்றுக்கள் ஏற்படும். அதே போல் ஒருவர் உடம்பிலிருந்து இன்னொருவருக்கு தொற்று ஏற்படும். தொற்று எல்லா நோய்களும் தொற்றாக வராது. ஆனால் இப்போதைய காலத்தில் தொற்று நோய்கள் பல அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. அதற்காக முகத்தை மூடி மாஸ்க் அணிந்து கொள்கிறார்கள் தொற்று நோய்களிலிருந்து தம்மை பாதுகாக்க. எச்சில் வகை, இருமல், மூக்கு சிந்துதல் இவற்றினால் மற்றவர்களுக்கு தொற்று ஏற்படும். தொற்றிலிருந்து தப்புவதற்காக நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உலகில் கொரோனா தொற்றினால் பலர் இறந்தார்கள். இந்த உலகமே அதற்காக மருந்துகளை கண்டுபிடித்தது. பல பல நாடுகளில் நிறைந்த மக்கள் இறந்து விட்டனர். அதே போல் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு தொற்றுக்கள் ஏற்படும். அதற்கு ஒவ்வொரு பெயர்களை வைப்பார்கள். இப்போது எல்லாம் வரும் முன் காப்போம் என்பது போல ஊசி மருந்துகளை தொற்றுக்கு மருந்துகளை ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.